அன்புடைய வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக. பொதுவா ஐயா எனக்கு ராசி தெரியல, எந்த வீடு பார்க்க போனா நல்லா இருக்கும்னு கேட்காங்க. ஆனா பொதுவா ராசி தெரியலன்னு சொன்னா வடக்கு பார்த்த வீட்டுக்கு போறது ரொம்ப சால சிறந்தது. வடக்குங்கிறது குபேரத்துக்கு. அப்படி வடக்க பார்க்க வீடு கிடைக்கலன்னா கிழக்க பார்த்த வீட்டுக்கு போறது ரொம்ப நல்லது. அதுலயும் வீடு கிடைக்கலன்னா மேற்க பார்க்க, இந்த மேற்கு தெற்கு இது ரெண்டும் ராசிப்படி போறது ரொம்ப நல்லது. தெற்கு தொடர்ந்து தெற்க பார்க்க வீட்டில் இருந்தோம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப செழிப்பாகவே இருக்குன்னா தெற்க பார்க்க போங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ராசிக்கு எந்த திசைக்கு போகணும்னு தெரியலன்னா பொதுவாக வடக்கு பார்க்க போகிறது, வடக்கு திசை வாசல் உள்ள வீட்டுக்கு செல்வது மிக சால சிறந்தது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வாழ்ந்து கெட்டவன் வடக்க போ அப்படின்னு. அதை மாதிரி பொதுவாக திசையே பார்க்க வேண்டாம், வடக்கு வாசல்ல குடியிருக்கு. அடுத்து கிழக்கு வாசல், மேற்குக்கு பொதுவாக பார்த்துக்கிறது நல்லது. அதை விட முக்கியமாக தெற்கு நோக்கி வீடு இருக்கணும்னு சொன்னால் அந்த ராசி தெற்க பார்த்த வீடு நமக்கு ஒத்து வந்துச்சுன்னா தெற்க பார்க்க போங்க, இல்லைன்னா நல்லா ராசி பலன்களை பார்த்து போங்க. மேலும் வடக்கு நோக்கி இல்லம் இருப்பதும் சால சிறந்தது.